புதுவையில் கடந்த அஞ்சாண்டு காலமாக எந்த ஒரு துறையும் சி சரியாக நடந்ததுன்றதுக்கு எடுத்து சொல்லவே முடியாது. சரியாக நடந்ததுன்றதே எடுத்து சொல்ல முடியாது. அவ்வளோ விஷயங்கள் எல்லா இதுவுமே சுகாதாரத்துலேருந்து, குடிநீர்லேருந்து, சாலை போக்குவரத்துலேருந்து எல்லா இதுவும் சீர்கெட்டு போயிருக்கு. இது வந்து இன்றைக்கி இந்த குடிநீர் பிரச்சனை இன்றைக்கி தான் வந்ததுன்னு இல்லை. நாங்கள் ஒரு ஒரு வருஷமாகவே பல பல தடவை அதிகாரிகளுக்கு சந்தித்து மனு கொடுத்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் வேண்டி ஒரு விண்ணப்பமாக வைக்கிறது என்னென்னா, எங்கள் தமிழ்நாட்டோடைய திராவிட மாடல் ஆட்சியை பார்த்தாவது இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணுங்கன்றது எங்கள் கோரிக்கையாக, கட்சியின் சார்பாக, எங்கள் திமுக கழகத்தின் சார்பாக கோரிக்கை கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கிறது.
புதுச்சேரியில் உருளையன்பேட்டை பகுதியில் கடந்த இரண்டு மாதமாக குடிநீரில் கழிவு நீர் கலந்து வர்றதுனால மக்கள் ரொம்ப பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதோ இப்போ கடந்த மாதம் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் மருத்துவமனையில் அட்மிஷன் அட்மிட் ஆகி வீடு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினாங்க. அதிலே உள்ளவங்களுக்கு.